Hello everyone, நான் madan gowri. இப்போ ரீசெண்டாக வந்து சைனா மேலே நம்ம எல்லாருக்குமே வந்து கண் இருக்கிற இந்த ஒரு காரணம், முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிற இந்த கொரோனா அப்படிங்கிற இந்த ஒரு நோய் தான். பட் இந்த நோய் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள், பெயர் தெரியாத ஒரு நோய், அதை எதிர்த்து வந்து மக்கள் போராடுறது, இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து நம்ம நிறைய பேருக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மூவி வந்து தமிழில் நிறைய பேருக்கு ரிமைண்ட் ஆயிருக்கும், ஏழாம் அறிவு அப்படிங்கிற ஒரு மூவி. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போதி தர்மாவை வந்து இந்த கதையோட நம்ம வந்து ஃபிக்ஷனலாக ரிலேட் பண்ணலாம். பட் நிறைய பேர் வந்து ரொம்பவே உண்மையாக ரிலேட் பண்ணாங்க. பட் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மூவி. ஸோ மூவி அப்படின்னு படம் அப்படின்னு சொல்றப்ப வந்து அது திரைக்கதை, உண்மையான விஷயங்கள் இல்லை இருக்க எழுதப்பட்ட விஷயங்களை வந்து திரைக்கு ஏற்ற மாதிரி, ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் ஃபிக்ஷன் ஆட் பண்ணி வர்றது தான் மூவி. பட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையிலே போதி தர்மருக்கும் இந்த சைனால இருக்கிற மருந்துகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, உண்மையிலே போதி தர்மர் யாரு, எதுக்காக இங்கேருந்து சைனாக்கு போனாரு அப்படின்னு போதி தர்மரோட வாழ்க்கையோட மொத்த கதையை நம்ம வந்து ரொம்ப சுருக்கமா பார்த்துட்டு போதி தர்மரோட வாழ்க்கையில நடந்த ஒன்று ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட்ஸை பார்த்தோம்னா போதி தர்மர் எதுக்காக உண்மையிலே சைனாக்கு போனாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம ரொம்ப பிரீஃபா பார்க்க போறோம், டீட்டெயிலாக பார்க்க போறதுல ரொம்ப பிரீஃபா பார்க்க போறோம். ஏன்னா ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து கிளம்பி இன்னொரு நாட்டுக்கு போய் இன்னைக்கு சைனாவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஷவாலினா இருக்கட்டும், இன்னைக்கு சைனாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற குங்ஃபூவா இருக்கட்டும், இன்னைக்கு சைனால வந்து எல்லாருமே நிறைய பேர் ஃபாலோ பண்ற ஜென் புத்திசமா இருக்கட்டும், ஜப்பான்ல இவரை வந்து இன்னைக்கு கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க, சைனால இவரை கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க, புத்தருக்கு நிகராக இவருக்கு சிலை வச்சிருக்காங்கன்னு சொல்றப்ப இவரோட வாழ்க்கையோட கதை வந்து ரொம்ப பெரிய கதை. அதுல சில இம்பார்ட்டன்டான போர்ஷன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல எக்ஸாக்டா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கும் மருத்துவத்துக்கும் இல்ல இவருக்கும் வந்து இந்த மாதிரி நோயை தீர்த்தாங்கன்னு சொல்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஸோ ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா போதி தர்மர்னா யாருன்னே தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன பிரீஃப் கொடுத்துடுறேன். போதி தர்மர் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இதே மண்ணுல, இதே தமிழ்நாட்டுல வந்து பல்லவாசோட ரீஜன்ல இருந்த ஒரு யங் பிரின்ஸ், ஒரு யங் இளவரசன். ஸோ பல்லவாசோட ரீஜன் எது, பல்லவர்களோட ரீஜன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாமல்லபுரம், மகாபலிபுரம்லாம் இருக்குல்ல, சாரி மகாபலிபுரம், காஞ்சி, சென்னை இந்த ஜோன்லாம் இருக்குல்ல, இது north of Tamil Nadu, south of Andhra. So அதே மாதிரி இந்த ஒரு ஜோன் இருக்குல்ல, இந்த இடத்த வந்து ஆண்ட மன்னர்கள் தான் பல்லவர்கள். 1500 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஃபாலோ பண்ணப்பட்ட மதம் எது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து புத்திசமை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ புத்த மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒரு மன்னர்கள், அவங்களுக்கு இளவரசனா பிறந்தவன் தான் போதிதர்மர். ஸோ போதிதர்மர் வந்து பிறந்த ஒரு காலகட்டத்தில் வந்து புத்திசம் வந்து பயங்கரமா பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு எக்ஸாக்டா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் முதல் புத்தர் வந்து பிறந்தாரு, வாழ்ந்தாரு, இறந்தாரு. அவர் இறந்து எக்ஸாக்டா 1000 வருஷம் கழிச்சு பிறந்தவர் தான் போதிதர்மர். ஸோ இந்த ஒரு காலகட்டம் நடுவில் வந்து டிஃப்ரெண்ட் புத்தாஸ் வந்து நடுவில் இருந்திருக்காங்க. டிஃப்ரெண்ட் புத்தாஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்திசம் பொறுத்தளவுக்கு ஒரு குரு இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே டிசிபிள்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த முதலா ஒருத்தர் புத்திசம் அப்படிங்கறத ஆரம்பிச்சு விட்ட சித்தார்த்தா தான் வந்து முதல் புத்தர். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா நிறைய புத்தாஸ் இருந்தாங்க. அதுல வந்து பிரஜப்தா அப்படிங்கிற ஒரு புத்தா இருந்தாங்க. இவங்க வந்து புத்திசம்ல இருந்த ஒரு முக்கியமான ஒரு ஃபீமேல் புத்தா. இவங்க வந்து ஒரு பெண், அவங்க வந்து ஒரு புத்தாவா இருந்தாங்க. அந்த அப்போ இருந்த காலகட்டத்துக்கு வந்து அவங்க தான் வந்து குருவா இருந்தாங்க.
இந்த பிரஜப்தா வந்து அவங்க இருந்த ஒரு டயத்துல வந்து பல்லவா கிங்டம்ல வந்து இருந்த ஒரு கிங்க்கு தான் 3 பசங்க இருக்காங்க. அதுல மூணாவதா பிறந்த பையன் தான் வந்து போதிதர்மர். ஸோ அந்த நாட்டுல வந்து அந்த கிங் வந்து நோய்வாய்ப்படுறாரு. நோய்வாய்ப்பட்டதுக்கு அப்புறம் யார் வந்து தனக்கு அடுத்து தன்னோட அரியணையில ஏற போறாங்க, தன்னோட பிளேஸ்க்கு வர போறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. போதிதர்மர் வந்து இருக்கிறதுலே வெல் ரெடி, இருக்கிறதுலே அதிகமா படிச்சவர் இவர் தான், இருக்கிறதுலே அதிக வித்தைகளை தெரிஞ்சவர் இவர் தான், இருக்கிறதுலே அதிகமா வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கிறவர் இவர் தான். ஸோ மன்னன் நினைக்கிறாங்க போதியை வந்து நம்ம கிங் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போதிக்கு வந்து சின்ன வயசுல இருந்து வந்து புத்திசம் மேலே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற போதியை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குழப்பத்துல இருக்காங்க. ஸோ மன்னன் என்ன பண்றாங்கன்னா, நான் யங் பையன் இல்ல, தேர்ட் பையனை வந்து எப்படி மன்னன் ஆக்குறது, நடுவில் 2 பசங்க இருக்காங்கல்ல, இவனை மன்னன் ஆக்கணும்னு சொன்னா அந்த 2 பேர் சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவர் என்ன பண்றாருன்னா வந்து பிரஜப்தா அப்படிங்கிற இந்த ஒரு புத்த குருவை வந்து கூப்பிடுறாங்க, பல்லவ நாட்டுக்கு கூப்பிடுறாங்க. அவங்க வந்தாலே வந்து மக்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க, ஒரு செழிப்பா இருப்பாங்க, மக்களுக்கு ஒரு பூஸ்ட் இருக்கும், இவ்வளவு பெரிய தலைவர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு பிரஜப்தாவை இன்வைட் பண்றாங்க. பிரஜப்தாவும் பல்லவ இடத்துக்கு வராங்க. வந்துட்டு இந்த 3 பேரையும் பாக்குறாங்க. அவங்க நார்மலா இங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து 3 பேர்ட்ட இன்டராக்ட் பண்றப்போ முதல் 2 பேருமே சொல்றாங்க அந்த நாட்டை அவங்க எப்படி ஆளணும் அப்படிங்கறத வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க பிரஜப்தா கிட்ட. மூணாவதா வர போதி தர்மர் சொல்றாரு, எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னை உங்களோட சீடனா ஏத்துக்கோங்க, எனக்கு வந்து மக்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், மனிதர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், எனக்குள்ள நான் யாருங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு, அதுக்கு தான் எனக்கு பதில் வேணுங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கிற பிரஜப்தா இருந்துகிட்டு நீங்க வந்து ஓகே ஃபைன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி முடிச்சுட்டு 2 பசங்களை ஒருத்தங்களை வந்து மன்னராக்கிட்டு போதி தர்மர் வந்து இவங்களோட காட்டுக்குள்ள வந்து ஒரு சீடனா திரும்பி போறாங்க. ஸோ பேசிக்கா இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா போதி தர்மருக்கு கல்யாணம் ஆகல. பேசிக்கா ஒரு சிங்கிள் பையன் பிரின்ஸ். அவர் வந்து இங்கேருந்து கிளம்பி வந்து ஒரு குரு இருக்காங்க, அவங்க குரு கிட்ட வந்து நான் உங்களோட சீடனா மாறுறேன்னு சொல்லி போக ஆரம்பிக்கிறாங்க. எத்தனையோ சீடர்களுக்கு நடுவில் தான் இருந்த ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு காட்டுக்குள்ள போய் வாழ ஆரம்பிக்கிற போதி தர்மர் இருந்துகிட்டு அதிகமா மெடிசனை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு, அதிகமா வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. இதெல்லாம் புத்திசம்லயே ஆல்ரெடி இருந்த சில விஷயங்கள் வந்து இவர் நல்லா கத்துக்கிறாரு. எல்லாத்தையும் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பிரஜப்தா வந்து அவங்க ஃபைனலி வந்து போதி கிட்ட சொல்றாங்க, நம்ம கிட்ட வந்து சைனா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு, சீனா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. இந்த நாட்டில் ஆல்ரெடி 2 விதமான புத்திசம் இருக்கு. அங்க 2 மக்களுமே இருந்துகிட்டு மக்களுக்குள்ள மக்கள் மதத்தை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க வந்து கோவில் கட்டுறது யாரு பெருசு, யாரு அதிகமா செலவிக்கிறாங்கன்னு பேசுறாங்களே தவிர உண்மையிலே புத்திசமோட அடையாளம் எல்லாரும் மக்களும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண எல்லாமே ஒண்ணுதான், இந்த மாதிரி அர்த்தங்களை விட்டுட்டு மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்காங்க. அவங்கள போய் மாத்துறதுக்கு எனக்கு அடுத்து நீ தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஒரு கடமையா எடுத்துக்கிட்டு போதி வந்து இந்தியால இருந்து சைனாவை நோக்கி கிளம்புறாங்க. சைனாவுக்கு போனதுக்கு அப்புறம் இவர் வந்து முதல்ல யாரும் அக்செப்ட் பண்றது இல்லை. பட் இருந்தாலும் நாளாக நாளாக இவர் வந்து இவருக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் வர ஆரம்பிக்குது. இவர் போன புதுசுல வந்து அங்க இருந்த ஒரு மன்னன் வந்து இவரை முத முதல்ல வரவேற்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஞானி வராரு, அதெல்லாம் தெரிஞ்சோன்னா உள்ள வரவேற்கிறாங்க. வரவேற்கிறப்பமே வந்து போதி வந்து அவரை பார்த்த உடனே கேட்கிறாரு, யார் நீங்க என்ன அப்படின்னு கேட்கிறப்ப அந்த மன்னன் சொல்றாங்க, நான் மன்னன், என் தலையில கிரீடம் இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு. அப்ப போதி பதிலுக்கு கேட்கிறாரு, இங்க யாராவது தான் தலையில வந்து ஏதாவது அகங்காரமா ஏதாவது வச்சிருக்காங்களா, நான் தான் பெரிய ஆளுன்னு, நீ மட்டும் ஏன் வச்சிருக்க அதை கலட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பேசிக்கா போதியோட டீச்சிங்ஸ் சைனால எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாருமே ஈக்குவல் தான், நீ மன்னனா இருந்தாலும் நீ ஒரு மனுஷன் தான் அப்படிங்கிற மாதிரி சில டீச்சிங்ஸ் எல்லாம் வைக்கிறாரு. அப்புறம் மன்னன் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டுட்டு வந்து கேட்கறாங்க, நான் வந்து நிறைய புண்ணியம் பண்ணிட்டேன், நான் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுட்டேன்னு சொல்றாங்க. போதி பதிலுக்கு சொல்றாரு, உன் சாப்பாடை நாங்க சாப்பிட்டதுக்கு நீ தான் சந்தோஷப்படணும், நீ வந்து எங்களுக்கு எதுவும் சேவை செய்யல, உங்ககிட்ட சாப்பாடு முடியலன்னா நாங்க இன்னொருத்தங்க கிட்ட சாப்பிட்டுருவோம், உன் நன்கொடையே வந்து ஒரு செல்ஃபிஷான மோட்டிவோட எனக்கு புண்ணியம் வரணும்னு தான் நீ சொல்ற, ஸோ அது வந்து ஒரு பிசினஸ் தான் நீ பாக்குறே தவிர உண்மையிலே நீ நல்லது பண்ணல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இந்த புது புது தாட்ஸ் எல்லாம் வந்து இவர் சைனாக்குள்ள போய் திணிக்க ஆரம்பிக்கிறாரு.
சைனால இருக்கிற மக்கள் வந்து இவரை ஃபாலோ பண்றதா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவர் ஃபைனலி வந்து அந்த ஒரு ஊரை விட்டுட்டு அவர் வந்து ஷாவோலின் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி போறாரு. ஷாவோலினுக்கு போற வழியில வந்து நிறைய மக்கள் வந்து இந்த கொள்ளையர்கள்னால அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து சூறையாடப்படுறாங்க, வில்லேஜஸ் எல்லாம் பாதிக்கப்படுது. அப்போ இவர் போதி என்ன பண்றாருன்னா தற்காப்பு கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க அங்க இருக்கிற மக்களுக்கு சொல்லித்தராங்க. இந்த தற்காப்பு கலை வந்து இன்னொருத்தங்களை தாக்குறதுக்கு கிடையாது, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும் தான் உடம்ப வந்து ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கும் வந்து குங்ஃபு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவர் தான் ஷாவோலின்ல ஆரம்பிச்சு விடுறாங்கிற ஒரு கதைகள்லாம் இருக்குது. இன்னைக்கும் ஷாவோலின்ல வந்து இவர் தான் வந்து the master டாமோ அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் எங்களோட குங்ஃபூக்கெல்லாம் குரு கடவுள் அப்படிங்கிறத கும்பிடுறாங்க. ஸோ இவர் தான் வந்து குங்ஃபு அப்படிங்கிற ஒரு கலையை வந்து மக்கள் கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. இதை மட்டும் கொடுத்தது இல்லாம நிறைய மெடிக்கல் அங்க உள்ள ஊருக்குள்ள வர சில நோய்களுக்கெல்லாம் வந்து இவர் வந்து புக் எழுதி கொடுத்திருக்காங்க. இவங்க வந்து எப்படி மருந்துகள் செய்யணுங்கிறத சொல்லியிருக்காங்கன்னு இந்த மாதிரி 1-2 பாசிங் ரெஃபரன்ஸ் தான் போதி தர்மனை பத்தி இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு அதிகமா இருக்குது. பட் மெடிசனுக்கு வந்து போதி தர்மனை பத்தி வந்து ரொம்ப பாசிங் ரெஃபரன்ஸ் தான் இருக்குது. இவர் மருந்துகள்லாம் கொடுத்திருக்காரு, மக்கள்லாம் குணமடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் போதி தர்மனோட கதை வந்து கண்டினியூ ஆகுது. இப்படி இருக்கிற போதி தர்மன் வந்து மக்களுக்கு நிறைய நல்லது பண்றாங்கன்னு தெரிஞ்சோன்னா மக்கள் வந்து நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சொல்லித்தாங்க சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. போதி தர்மன் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து ஒரு குகைக்குள்ள, அவருக்குன்னு வந்து ஷாவோலின்ல ஒரு கோவில் இருக்குது, பட் அதை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற ஒரு குகைக்குள்ள வந்து குகையை பார்த்து போய் உள்ள உட்காந்துடுறாராம். உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு சோரை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. வருஷ கணக்கா சோரை பார்த்து உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு அவர் வைக்கிற சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு சோரையை அந்த உள்ள இருக்கிற அந்த ஒரு கல்லை மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு குகைக்குள்ள. இங்கேயும் ஒவ்வொருத்தங்க வந்துகிட்டு தயவு செஞ்சு திரும்பி பாருங்க திரும்பி பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு. இவருக்கே அறியாம சம்டைம்ஸ் தூக்கம்லாம் வந்திருக்கு. அந்த தூக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு இமைகளையும் வந்து பிச்சு போட்டுட்டு அவர் வந்து மறுபடியும் அந்த சுவரை பார்த்து இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கிறப்போ ஃபைனலி ஒரு 9 வருஷம் கழிச்சு ஒரு பர்டிகுலர் மாணவன், அதெல்லாம் வந்து உண்மையிலே 9 வருஷம் உட்கார்ந்தாரான்னு எனக்கு தெரியாது, பட் இதுதான் அங்க சைனால இருக்கிற கதை. 9 வருஷம் கழிச்சு ஒரு மாணவன் வந்து வந்து பின்னாடி கேட்கறாங்க, நீங்க திரும்பி எனக்கு சொல்லித்தாங்க, நீங்க வந்து என்ன சொல்ல வரீங்க, எங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்கிறத சொல்லித்தாங்க, எங்களுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவலா எங்களுக்கு என்லைட்மெண்ட் வேணும், தயவு செஞ்சு சொல்லித்தாங்கன்னு சொல்றப்ப அவர் அப்பமும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ ஃபைனலி இவர் வந்து திரும்பி பார்க்கணும்னா வந்து வேற வழியே இல்லை, இவர் வந்து திரும்பி பார்க்கணும்னா இவர் ஏதாவது பயமுறுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க, நீங்க திரும்பி பார்க்கலன்னா என் கையை வெட்டி உங்க முன்னாடி போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் அப்பமும் திரும்பி பார்க்கல. ஃபைனலி அவரோட டிசிபிள் இருந்துகிட்டு தன்னோட சொந்த கையை வெட்டி அவர் முன்னாடி தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அந்த இடம் ஃபுல்லா ரத்தமானதுக்கு அப்புறம் போதிதர்மன் வந்து திரும்பி பார்த்துட்டு சொல்றாரு, இவன் ஒருத்தனுக்கு தான் எதையாவது கத்துக்கணுங்கிற ஆர்வம் வந்து இருக்குது, மத்தவங்க எல்லாருமே இருந்துகிட்டு ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கீங்க, இதை வச்சுட்டு நான் சொல்லி தரதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னு தான் யோசிக்கிறீங்களே தவிர இவன் ஒருத்தன் தான் உண்மையிலே என்ன வேணும், என்ன தனக்கு வந்து என்லைட்டன் பண்ணிக்கணுங்கிறதுல இவன் ஒருத்தன் தான் நாலேஜ், ஒரு தேடல் இவனுக்கு மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவர் அதுக்கப்புறம் எந்திரிச்சு அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஜென் புத்திசம் அப்படிங்கிற ஒரு நாலேஜை கொடுக்குறாரு. எல்லாருமே ஈக்குவல், எல்லாருமே சமமா பார்க்கணும், இந்த உலகத்துல எல்லாமே எம்டியா தான் இருக்குது, நம்ம தான் இங்க வஞ்சகம் பொறாமை போட்டி எல்லாத்தையுமே வச்சுட்டு இருக்கோம், இருக்கிற வாழ்க்கைய அப்படியே கொண்டு போகணும், இந்த மிடில் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சைடு உள்ள வேணாம் அந்த சைடு உள்ள வேணாம், வாழ்க்கையே வந்து ஒரு மாதிரி நிறைய புத்திசம் டீச்சிங்ஸ்ல ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் கேட்டு அந்த மக்கள் இருந்துகிட்டு இவர் வந்து ஒரு கடவுளா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபைனலி வந்து 150 வருஷம் போதிதர்மர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. போதிதர்மன் ஃபைனலி அவர் மறுபடியும் வந்து இந்தியாவுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்றப்ப அந்த ஊர் மக்கள் இருந்துகிட்டு நீங்க கிளம்பாதீங்க, நீங்க இங்கே இருங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த நாட்டுல வந்து நிறைய செழிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னப்போ போதிதர்மர் இருந்துகிட்டு இல்ல நான் கிளம்பணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. இது பிடிக்காத அவங்க ஊர் மக்கள் இருந்துகிட்டு அவருக்கு விஷம் வச்சு கொண்டிருக்காங்க. போதிதர்மன் தெரிஞ்சே அந்த விஷத்தை அருந்து இருக்காரு, சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன புனை கதை இது கூட சொல்லப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஆல்ரெடி அவர்கிட்ட இருந்த ஒரு டிசிபிள் கிட்ட சொல்லிட்டாரு, இதுல விஷம் கலந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நான் சாப்பிட போறேன், எனக்கு வந்து பிரச்சனை வர, நான் வந்து அப்படியே கம்ப்ளீட்டா வந்து பேரலைஸ் ஆயிருவேன், நான் வந்து மூச்சு விட மாட்டேன், ஹார்ட்ல நின்ன மாதிரி இருக்கும். பட் அதுக்கப்புறம் சில மெடிசன்ஸ் குறிப்புகள்லாம் கொடுத்துட்டு இதை வச்சு என்னை வந்து மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியும், அதுக்கப்புறம் என்னை எழுப்பி விட்டு நான் கிளம்பி போயிடுறேன். இவங்களும் வந்து அவங்களோட ஆசை, இவங்க நான் இங்கே புதைக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி புதைச்ச மாதிரி இருக்கும், நானும் கிளம்புன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவரும் அதே மாதிரி அந்த உணவு கொடுக்கப்படுது, இவரும் விஷம் கலந்த உணவை சாப்பிடுறாரு, புதைக்கப்படுறாங்க. 2 முறை அவங்க ஏமாந்து போறாங்க, மூணாவது முறை இவர் சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டுட்டு வந்து இவங்க புதைக்கப்படுறாங்க. புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் போதிதர்மன் வந்து இறந்துட்டாருன்னு சைனா மக்கள் வந்து நம்பிக்கையோட இருக்காங்க. பட் ஒரு 2 வருஷம் கழிச்சு அங்க இருக்கிற ஒரு காவலன், ஒரு போலீஸ் மாதிரி ஒருத்தவங்க வந்து ரோட்ல அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கப்ப வந்து போதிதர்மன் வந்து நடந்து போயிட்டு இருக்க மாதிரி ஒரு செப்பலோட நடந்து போயிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சியை பாக்குறாங்க. இவங்களால கண்ணை நம்பவே முடியல, என்னடா கடவுள் நடந்து போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க போதிதானே போதிதானே அப்படின்னு சொல்றப்ப ஏன் ஒரு செப்பலோட நடந்துட்டு இருக்கீங்க, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா, நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கு போதிதர்மர் ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்றாரு, நீங்க தோண்டுன அந்த ஒரு இடத்த, நீங்க புதைச்சு வச்ச அந்த ஒரு இடத்த மட்டும் போய் பாருங்க அப்படிங்க உனக்கு வந்து பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்த தோண்டி பார்க்குறப்ப அங்க ஒரே ஒரு செப்பல் மட்டும் கிடைச்சிருக்கு, இன்னொரு செப்பல் அவரோட கையில இருந்திருக்கு அப்படிங்கறதான் இப்போதைக்கு சொல்லப்படுற ஒரு கதை. அதனால போதி வந்து அந்த நாட்டுக்கு வந்து அவரோட செப்பல் அங்க இருக்கிறதுனாலே சைனா வந்து நல்லா வளருங்கிற அளவுக்கு அங்க ஊர் மக்களோட நம்பிக்கை இருக்குது. போதி அதுக்கப்புறம் எங்க போனாரு, அவர் உண்மையிலே எப்படி இறந்தாருங்கிற கதைகள்லாம் கிடையாது, இது சைனால சொல்லப்படுற கதை. ஸோ இந்த மொத்த கதையும் பார்த்தோன்னா புத்திசமுக்கும் போதி தர்மனுக்கும் ரிலேஷன்ஷிப் அதிகமா இருக்கே தவிர மெடிசனுக்கும் போதி தர்மனுக்கும் வந்து ஒரு பாசிங் ரிலேஷன்ஷிப் தான் இருக்கு. அதனால அது இல்லைன்னு நான் சொல்லல, பட் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ 1500 வருஷம் கழிச்சும் வந்து இந்த சைனா நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டில இருந்த இந்த ஒரு இளவரசனையும் வந்து பிரிக்கவே முடியலங்கிறதான் யதார்த்தமான விஷயம். இன்னைக்கு சைனாவுக்கு டூரிசம் போற யாரா இருந்தாலும் பார்க்க முடியிற ஒரு விஷயம் என்னன்னா, மீட்டர் கணக்குல வந்து போதி தர்மனுக்கு வந்து சிலை வைக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு இவங்களோட கதைகள்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சைனா நாட்டோட ஒரு ரொம்பவே அதிகமா விரும்பி குடிக்கிற ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து டீ வந்து அங்க அதிகமா குடிப்பாங்க. உலகத்துல அதிகமா டீ ப்ரொடியூஸ் பண்ற ஒரு கண்ட்ரீஸ்ல வந்து சைனா, முதல் முதல்ல டீ உருவானதே சைனாலன்னு தான் நம்பப்படுறாங்க. ஸோ இப்படி சொல்ற ஒரு இடத்துல வந்து டீயை கொடுத்ததே வந்து போதி தர்மன் தான் சொல்லப்படுற கதைகள்லாம் இருக்குது. இந்த நான் சொன்னேன்ல, போதி தர்மன் வந்து தூக்கம் வருதுங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னோட இமையவே வந்து வெட்டி போட்ட ஒருத்தங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இமையை வந்து அவங்க வெட்டி கீழே போட்டப்ப வந்து அதுல இருந்து வந்த ஒரு செடி தான் வந்து டீ அப்படிங்கிற இந்த ஒரு செடி. இந்த செடி வந்து நம்மளை தூங்க விடாம முழிச்சு வச்சிருக்கும். அதனால தான் டீ ஒருத்தவங்களுக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து டீ குடிப்பாங்க. இந்த டீயை கொடுத்ததே போதி தர்மன் தான் சொல்லப்படுற கதைகளா இருக்கட்டும், இன்னைக்கு கொரியாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் மொத்தமா சைனாவை சேர்த்து வந்து எல்லா நாடுகளுக்குமே வந்து இன்னைக்கு ஜென் புத்திசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி தந்தது போதி தர்மன் தான். இன்னைக்கு சைனா நாட்டு மக்கள் வந்து அவங்களோட பிரைட் அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லா அவங்க காமிச்சுக்கிட்டு இருக்கிற குங்ஃபு அப்படிங்கிற இந்த ஒரு கலை, நம்ம ப்ரூஸ்லி, ஜாக்கி சான் எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் ஆதியா இருந்து இங்க இருந்து அங்க சென்ற இந்த ஒரு தமிழ் இளவரசன் தான் வந்து இவங்களுக்கு குங்ஃபு அப்படிங்கிற ஒரு கலையவே கொடுத்திருக்காங்கன்னு தமிழ்நாட்டில் இருக்கவங்க யாரும் சொல்லல, இதை சைனா நாட்டு மக்களே சொல்லிட்டு இருக்காங்க.
ஷாலின் அப்படிங்கிற இந்த ஒரு கோவில்ல வந்து இன்னைக்குமே போதி தர்மனை த மாஸ்டர், த குரு அப்படின்னு சொல்லி இன்னைக்குமே கும்பிட்டுட்டு இருக்காங்க. போதி தர்மனோட வாழ்க்கை வந்து அங்க சைனா மக்கள்னால பிரிக்கவே முடியாதுங்கிறத வந்து இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். பட் இருந்தாலும் எனக்கு இந்த தருணத்துல உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இது வந்து ஒரு ஃபிக்ஷியஸ் கொஸ்டின் தான், இது வந்து கற்பனை கேள்வி தான், இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கொஸ்டின். போதிதர்மன் வந்து சைனாவை விட்டு கிளம்பி வந்துட்டாங்கன்னா வந்து சைனா நாட்டு மக்களே நம்புறாங்க. அவங்க வந்து புதைக்கப்படல, புதைக்கிறோன்னு அவங்களே நினைச்சு புதைச்சிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்க, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. சில பேர் வந்து இவங்களுக்கு இருக்கிற சக்தினால அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க, சில பேர் இவங்க மருத்துவத்தினால கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இவங்க எப்படி பார்த்தாலும் இவங்களோட கதையில வந்து இவங்களோட முடிவு வந்து சைனால இல்ல, இவங்களோட ஆரம்பம் வந்து இந்தியாவில இருந்து இருக்கு. 150 வருஷம் அவங்க வாழ்ந்ததா சொல்லப்படுது. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் போதிதர்மன் வந்து தன்னோட முடிவையுமே வந்து இந்தியாவில தான் வந்து கழிக்கணும்னு நினைச்சிருக்காங்க. பட் சப்போஸ் உங்ககிட்ட ஹைப்போதெட்டிக்கலா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், 1500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த ஒரு போதிதர்மன் சைனால இருந்து மறுபடியும் இந்தியாவை நோக்கி கிளம்பியிருந்தாங்கன்னா அவங்க இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவுக்குள்ள வந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன, நாங்க அவங்களோட கதைகள் ஏன் நம்ம இன்னைக்கு படிக்கிறதே கிடையாது? போதி தர்மனுக்கு என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஒரு ஃபிக்ஷியஸ் கொஸ்டின் தான். போதிதர்மன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நான் சொல்லி முடிக்கிறப்ப அவரோட ஒரே ஒரு கோட் மட்டும் நான் சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சிம்பிளான விஷயம் தான் அவர் சொல்லியிருக்காரு. Everyone knows the path but very few walk. இங்க எல்லாருக்குமே அவங்க போய் சேர வேண்டிய பாதை தெரியும், பட் ரொம்ப சிலர் மட்டும் தான் நடக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. You love you all. Cheers. Have a great day. Take care. Bye. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போதி தர்மனை பத்தி தெரியாம இருந்தாங்கன்னா நம்ம நாட்டில் இவ்வளோ பெரிய ஒருத்தங்க வாழ்ந்திருக்காங்கிறத அவங்க கிட்ட இந்த ஒரு நேரத்தில் கொரோனாவை யூஸ் பண்ணி நினைவூட்டுறது அவன் நம்மளுக்கு நம்மளோட நாட்டில் வாழ்ந்து ஒரு மிகப்பெரிய மகான நினைவூட்டுற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். Love you all. Take care. Cheers. Share maximum. Cheers.
Hello everyone.